டடாடக் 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 என்று ஒரு ஹிந்தியில் பேசி வந்த உடனே செய்து விடுவேன் என்று சொல்லுகிறார்.
ம்.
எப்படி திமுக வந்து நீட்டை ஒழிப்பேன் என்று சொன்னார்களோ அதே மாதிரி பொய் பிரச்சாரத்தை செய்கிறார்கள் வட இந்தியாவில். ஸோ இதையெல்லாம் பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் அண்டை மாநிலமான கேரளாவிற்கோ ஆந்திரா கர்நாடகாவிற்கோ காங்கிரஸை ஆதரித்து திமுகவினர் ஏன் பிரச்சாரம் செய்யவில்லை?
ம்.
அவர் இந்தி கூட்டணியில் இருக்கிறாரே, இந்தியாவை காப்பாற்றுவோம் என்று சொன்னாரே mkstalin, அவர்களால் இந்தி கூட்டணியை கூட காப்பாற்ற முடியாமல் தத்தளிக்கிறார்களே, ஏன் யாருக்கே போகல?
ம். ம்.
பயம். அந்த இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய பிளவு வெளியே வந்துருமோ. ஆக மட்டும் இந்தி கூட்டணியை பிளவு இருக்கும் பொழுது இந்தியாவை இவர்களால் எப்படி ஒற்றுமையை காப்பாற்ற முடியும்?
ம்.
இவர்களால் என்ன செய்வாங்க? எங்க யோகி ஆதித்யநாத் எதிர்த்து உத்தரப்பிரதேசத்தில் mkstalin பிரசாரம் செய்ய வேண்டும் அல்லவா?
ம். ம்.
பீகாரில் அவர் போக வேண்டாமா? அகில இந்திய கூட்டணின்னா அதுக்கு வரணும். இந்தியாவை காப்போம் என்கிறார்களே, நாளை நமதே இந்தியா நாடும் நமதேன்னு ஒரு விளம்பரம் போட்டாங்களே, முதல்ல 40 நமதேங்க 400 நமதேன்னு சொல்லுவாங்க அவங்க.
ம். சரிங்க. ம்.
காங்கிரசிற்கு திமுகவிற்கும் ஒரு இடைவெளி வந்து விட்டது கேரளாவை பொறுத்த மட்டும்.
ம்.
இப்பொழுது சுப்ரீம் கோர்ட்டிலிருந்து அந்த இவி பேட் அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்தப்போ காங்கிரசுக்கு திமுகவுக்கு ஒரு பிளவு வந்து விடும் அது.
ம்.
ஸோ 26 என்பது இந்த பிரச்சனைகளுக்கு மூல காரணமாக இருந்தாலும் 26க்குள் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து ஒரு மாபெரும் கூட்டணி அமைப்பதற்குத்தான் அனைத்து எதிர்கட்சிகளும் செயல்படும், இன்க்ளூடிங் சீமான், நாம் தமிழர் கட்சி.
ம். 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 ம்.
ஒருவேளை 2026இல்
ம்.
திமுக எதிர்ப்பு சக்திகள் அனைத்தும் ஒன்றானால் அதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொண்டால், ஏன்னா அவர் ஒத்துக்க போட மாட்டார், டிடிவி தினகரனையும் ஓ பன்னீர்செல்வத்தை பக்கத்துல உட்கார வைக்க மாட்டார்.
ம். ம். ம்.
ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் பார்த்தால் 2026இல் அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஒரு சுருக்கப்படுவார், அவருக்கு அவருடைய ஒரு ஷ்ரிங்க் ஆயிடும்.
ம். ம்.
அதுதான் வட இந்தியாவில் வர்ணனையாக கருதுகிறார்கள். தேர்தலுடைய கருத்தும் அதைத்தான் தெரிவிக்கிறது சரத்குமார். பாஜகவிற்கு, மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பாஜகவிற்கு வட இந்தியாவில் சாதகமாக இருக்கிறதாகத்தான் இதுவரை வந்திருக்கக்கூடிய வாக்கு வீதம் வந்து 70% தாண்டி அடிச்சினாலே பாஜகவிற்கு வெற்றி.
ம். ம். ம்.
அதையும் தவிர நரேந்திர மோடி அவர்கள் சூறாவளி பிரச்சாரம் செய்து கொண்டு பாஜகவிற்கு ஆதரவாக அமித்ஷாவும் மற்றும் பல சீனியர் தலைவர்கள் பிரச்சாரம் செய்வதில் வட இந்தியாவில் சூடு அதிகமாக இருந்தாலும் அரசியல் வெப்பம் தாங்க முடியவில்லை.
ம். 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 ம்.
இது வந்து 115 டிகிரி இன்னைக்கு டெல்லியிலங்க. ஒண்ணு எக்ஸ்ட்ரீம் கிளைமேட் வந்து எக்ஸ்ட்ரீம் குளிர் இல்லாம எக்ஸ்ட்ரீம் வெயில்.
ம்.
ரொம்ப கஷ்டமான நிலைமை. அந்த பின்னணியில் மு.க. ஸ்டாலினுக்கு டெல்லி வந்தால், வட இந்தியாவில் வந்தால் உடல்நிலைக்கு பாதகமாக கூடாது என்ற கருத்தும் சில திமுக உறுப்பினர்கள் முன் வைக்கிறார்கள் மு.க. ஸ்டாலினிடம். இந்த வெயில் எல்லாம் வராதீங்கிறாங்க. அந்த தகவல் ஏற்கனவே அனைத்து திமுக தலைவர்களும் போயிட்டாங்களே ஊருக்கு.
ம். ம்.
மாலத்தீவில் போய் என்ன ஓய்வு எடுத்து என்ன செய்ய போறாங்க சொல்லுங்க. இந்திய கூட்டணியை காப்பாற்றாமல், இந்தியாவை காப்பாற்றாமல் குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக போவது தவறு. அவர் யோகி ஆதித்யநாத்தை எதிர்த்து, நரேந்திர மோடி எதிர்த்து வாரணாசியில் பிரச்சாரம் செய்ய வேண்டும் திமுக தலைவர்கள், mkstalin உள்பட பலர்.
ம். ம்.
வாரணாசியில் 70,000 தமிழர்கள் வசிக்கிறார்கள், அவர்களிடம் போய் பேச வேண்டும்.
ம்.
அப்போதுதான் மு.க. ஸ்டாலினுக்கு தெரியும் வட இந்தியாவில் பாஜக தொங்குகிறதா, நிலைநாட்டுகிறதா, தலைநிமிர்ந்து நிற்கிறதா என்றெல்லாம்.
ம்.